கேடி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு ரிவ்யூ தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா, தீபா அவங்களுடைய அண்ணி அம்மா இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா வீட்டில் போய் பார்த்து அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ இந்த வீடு உங்களுக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபா அவங்களுடைய ஃபோட்டோவை ரேவதி அவங்கக்கிட்ட காட்டியிருப்பாங்க போல இருக்குது. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரேவதி, உங்கள் பொண்ணு ரொம்பவே அழகாக இருக்கிறாங்கம்மா அப்படின்னு தீபாவுடைய அம்மா கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க ரேவதி. அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணோட ஃபோட்டோவை நான் பார்த்துட்டேன், ஸோ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டை நான் பார்க்கலாமா, அவங்களுடைய கல்யாண ஃபோட்டோவை நான் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது ஜ நம்ம தீபாவுடைய அண்ணி, இருங்க வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்து ரேவதி முன்னாடி நின்றுட்டுருக்காங்க தீபாவுடைய அண்ணி. ஸோ அந்த ஃபோட்டோவை பார்க்க போகும்போது ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த ஃபோட்டோவை பார்க்க விடாமல் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை பேசினபடியே அந்த ஃபோட்டோவை அவங்க பார்க்காம விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க கார்த்தி, இந்தாங்க எங்கள் மாப்பிள்ளையோட ஃபோட்டோவும் தீபாவுடைய ஃபோட்டோவும் இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் நான் கொஞ்சம் எமர்ஜென்சி, எனக்கு ஃபோன் கால் வந்துருச்சு, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அந்த ஃபோட்டோவை பார்க்காம போயிடுறாங்க. அந்த ஃபோட்டோவை அவங்க கையிலையும் கொடுக்க போயிட்டாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சுங்க. நம்ம ரேவதி அந்த ஃபோட்டோவை பார்க்காம போயிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக எப்படியாச்சும் அந்த ஃபோட்டோவை அவங்க பார்ப்பாங்க. ஸோ அப்போ பார்க்கும்பொழுது எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க ரேவதி அப்படிங்கிறதான் தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு குட்டி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.